வணக்கம். பொங்கல் ரேஸ்லேருந்து விடாமுயற்சி படம் விலகுனதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து ரிலீஸ்க்கு லைனப்பில் இருக்குது. அதில் முக்கியமான படம் ஷங்கரோட game changer. விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாதனால தான் அந்த படம் வருதுன்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே பொங்கல் ரிலீஸ்க்கு பிளான் பண்ண படம் தான் அந்த படம். இப்போ இந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுல ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த படத்துக்கு டைரக்டர் shankar தானே. இந்தியன் டூ படம் தமிழ்நாட்டில் எப்படி போச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் வந்து விமர்சன ரீதியாக பெரிய தோல்வி பெற்றது மட்டும் இல்லாமல் பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகி லைக்காவுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுத்த படமாக வந்தது. இப்போ இதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், எடுத்து முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து மக்கள்கிட்ட இருந்தது. இந்தியன் த்ரீயை பற்றி பல ரூமர்ஸ் வந்து வெளில வந்துச்சு. அது வந்து டைரக்ட் ஓடிடியாக வரும்போது இன்னும் வந்து ரீஷூட் பண்ண போகிறாங்க அப்படிலாம் தகவல் வந்துச்சு. அதுக்கு shankar கூட ரீசெண்டாக game changer படத்தோட ப்ரொமோஷனில் சொல்லியிருந்தாரு, இந்தியன் த்ரீ வந்து கண்டிப்பாக தேட்டரிக்கல் ரிலீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி. வேற எதுவும் அந்த படத்தை பற்றி எந்த தகவலும் வரல. இப்போ லைக்கா வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, shankar வந்து இந்தியன் த்ரீயை முடிக்க எக்ஸ்ட்ரா அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் கேட்கிறாரு, எங்களுக்கு இந்தியன் டூவே பெரிய லாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அவர் இந்தியன் த்ரீ படத்தை முடிச்சு கொடுக்குற வரைக்கும் game changer வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முறையீடு செஞ்சிருக்காங்க. ரெண்டு தரப்புலையும் ஃபோர் டேஸ்க்கு மேலே பேச்சுவார்த்தை நடந்தும் எந்த வகையிலையும் சுமூகமான தீர்வு அமையலை. இப்போ அதனாலேயே வந்து game changer படத்துக்கான தமிழக திரையரங்க ஒப்பந்தம் வந்து இன்னும் ஆரம்பிக்காமலே இருக்கு. ஆல்ரெடி லைக்காவுக்கு வந்து பல ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ விடாமுயற்சி தள்ளி போனதுக்கும் வந்து படம் வந்து கம்ப்ளீட் ஆகாதது மட்டும் ஒரு ரீசன் கிடையாது. அவங்களுக்கு இன்னொரு ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதாவது ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தோட தழுவல் தான் விடாமுயற்சி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த செய்தி வந்து அந்த பிரேக் டவுன் படத்தோட ரைட்ஸ் வச்சிருக்க பாரமவுண்ட் பிக்சர்ஸ் கிட்ட போய் அது எப்படி அவங்க எங்கள்ட்ட ரைட்ஸ் வாங்காம அந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா கிட்ட இவங்க ஒரு பெரிய தொகை கேட்டதாகவும், அதை வந்து லைக்கா வந்து படமே அவ்வளோ கலெக்ட் பண்ணுமான்னு எங்களுக்கு தெரியல, நீங்க வேணா அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகவும், இப்படி எந்த வகையான கோரிக்கைக்கும் வந்து பாரமவுண்ட் பிக்சர்ஸ் வந்து லைக்காவுக்கு இணங்காதனால இந்த படத்தோட ரிலீஸ்ல குழப்பம் ஏற்பட்டு அதனால போஸ்ட்போன் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. சில பேர் மீம்ஸ்லயும் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பாரமவுண்ட் பிக்சர்ஸ் இந்த தொகையை கொடுக்கறதுக்காக தான் வந்து லைக்கா இப்பெல்லாம் பண்றாங்க அப்படி மாதிரிலாம் கலாய்ச்சி போட்டுட்டு இருக்காங்க. லைக்காவுக்கு மட்டும் இல்ல, ஷங்கருக்குமே ஒரு பெரிய கம்பேக் தேவைப்படுது. இப்போ இந்த game changer படம் வந்து பெரிய கம்பேக்கா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம தமிழ்ல எக்ஸ்பெக்ட் பண்றாங்களோ இல்லையோ, தெலுங்கு சைடு ஃபுல்லா அந்த படத்துக்கு பெரிய ஹைப் இருக்கு.
I'm unpredictable.
இந்த படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜு வந்து இந்த படத்தை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்ல வந்து வாரிசை தயாரிச்ச ஒரு ப்ரொமோஷன் பண்ணார்ல, சாங் வேணுமா சாங் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு அப்படின்ட்டு
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, Vijay sir body language scenes வேணுமா அது இருக்கு, ஃபைனலி எமோஷன் ஆல்சோ இருக்கு.
இந்த மாதிரி தெலுங்குல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. அதுல அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துல அஞ்சு பாட்டு இருக்கு, அஞ்சு பாட்டுக்கு மட்டும் மொத்த பட்ஜெட் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் போட்டு நாங்க ஷூட் பண்ணிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
पूरा पिक्चर में फाइव सॉन्ग्स है, फाइव सॉन्ग्स का बजट सेवेंटी फाइव करोड़।
ஸோ இந்த மாதிரி இவ்வளவு பெரிய பொருட்செலவில் தயாராக இருக்கிற இந்த game changer படம் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அது வசூல் அளவில் மிகப்பெரிய அடி வாங்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன கன்க்ளூஷனுக்கு வராங்க அப்படிங்கிறத. உங்களை வேற ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.